அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. தமிழ் புத்தாண்டு பலன்கள், குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேது இவர்களின் பலன்களும் பரிகாரங்களும் கடக ராசிக்கு பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆங்கில புத்தாண்டில் ஏப்ரல் மாதத்தில் தான் தமிழ் புத்தாண்டு எப்போவுமே பிறக்குங்க. தமிழ் புத்தாண்டு அப்படிங்கும்போது சூரிய பகவான் உச்சமாகக்கூடிய மாதம்ங்க. 2024ஆம் ஆண்டு முடிகிற வரைக்கும் நமக்கு சனி பகவான் பயிற்சியோ ராகு கேதுவோட பயிற்சியும் இல்லைங்க. அதே போல் குரு பகவான் பயிற்சி மட்டும் மே மாதம் 1ஆம் தேதி நடக்குதுங்க. இப்போ இந்த 2024 இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்ன செய்யும் அப்படின்னு விஷயத்தையும், இந்த மெயினான கிரகம் குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவோட பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கும் என்ற விஷயத்தையும் நம்ம இப்போ என்னோட அனுபவ ஆய்வு கருத்துக்களை மட்டுமே நான் பகிர்ந்துக்கிறேங்க. கடகராசி காலபுருஷருக்கு 4ஆம் இடத்த அதிபதியோட சந்திர பகவானுடைய வீடு. நம்ம சேனலில் கடகராசியை பற்றி குடும்பம், தொழில், திருமணம், குழந்தை பாக்கியத்தை பற்றியும் அவங்க எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு ஒரு நிறைய சூட்சமமான கருத்துக்கள் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த லிங்க்கை நான் ஷேர் பண்ணிடுறேன். அது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. குரு பகவான் பயிற்சி அப்படிங்கும்போது உங்களுக்கு 6, 9 கூடியவர். 6ஆம் இடங்கிற கடன் ஸ்தானாதிபதியும் அவர் தான், 9ங்கிற பாக்யஸ்தானாதிபதி அவர் தான். அவர் வந்து உங்கள் லக்னத்துக்கு லாபஸ்தானத்தை வந்து உட்கார்றாரு. இந்த லாபஸ்தானமே பாதகஸ்தானமாக இங்கே இருக்குங்க இந்த கடகராசிக்கு. அவர் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பார்வை உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை பார்க்கிறார். ஆனால் இந்த கேது பகவானும் உங்கள் ராசியை பார்க்கிறார். இந்த ராகு கேதுக்கள் எப்பெல்லாம் ராசியை பார்க்குதோ அப்போ தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும், பழைய விஷயங்கள் நினைத்த ஒரு அதீத ஒரு தேவையில்லாத ஒரு கவலை, அந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கணும். அப்போ இந்த கேது பகவானை குரு பகவான் பார்க்கும்போது கொஞ்சம் ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் குறைய வரும். ஆனால் 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம் ஆயிடுச்சே, அந்த இடத்துல உங்களோட மிகப்பெரிய அளவில் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. உங்கள் செயல்களை தடை பண்ணுறதே வந்து இந்த கேது பகவான் தான். ஆனால் அந்த மே மாதத்துக்கு மேற்கொண்டு சிறப்பாக இருக்குங்க. அடுத்த விஷயம், 7வது பார்வையாக அவர் உங்கள் லக்னத்தோட 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகளுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொடுக்க முடியும். ஆனால் அதுவே காலப்புருஷருக்கு 8ஆம் இடமா இருக்கிறதுனால ஹாஸ்டல் சேர்த்தும் போது மட்டும் குழந்தைங்களோட விருப்பத்தை கேட்டுக்கோங்க, அது ரொம்ப இங்கே முக்கியம். அடுத்தது அவர் 9வது பார்வையாக உங்கள் லக்னத்தோட 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கை துணை அப்படிங்கிற விஷயம் சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான உயர் ப்ரமோஷன் ஆகட்டும் அதுவும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ராகு பகவானும் அந்த வீட்டை பார்க்குறாங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். ஆனால் வேலை செய்கிற இடத்துல எப்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது.
கடக ராசியாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அஷ்டம சனியோட தாக்கம் இருக்குது, அதனால் கவனம். இதே லக்னம் அப்படின்னா உங்களுக்கு அதீதமான பிரச்சனைகள் இருக்காது. மனசளவில் தைரியத்தை வளர்த்துக்கோங்க, நெகட்டிவ் எண்ணத்தை விட்டுருங்க. என்னால் செய்ய முடியும், என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியும் நம்பிக்கை உங்கள் மேலே நீங்கள் முதல்ல ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக வைக்கணும். சரி, இப்போ சனி பகவானுக்கு வருவோம். இந்த சனி பகவான் மூணாவது பார்வையாக உங்கள் லக்னத்தோட 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் மாற்றம் இந்த காலத்தில் ஏற்படுவதும் சிறப்பு. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் தொழில் மாற்றம் கிடைப்பதும் கட்டாயம் வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. அவர் ஏழாவது பார்வையாக உங்கள் லக்னத்தோட 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அவரே 7க்கும் 8க்கும் அதிபதியான கிரகம் சனி பகவான். நண்பர்கள் மூலம் எந்த ஒரு ஆதாயத்தையும் தேடாதீங்க, அதன் மூலம் அவமானங்கள் ஏற்படும். தாய்மாமா உறவுகளுக்கு ஜாமீன் போடுறதோ சொத்துக்கள் பிரச்சனையோ எந்த விஷயமா இருந்தாலும் வம்பு வழக்குக்குள் போகாமல் இருக்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு. ஏன்னா குடும்பத்தில் வந்து 2வது 7வது பார்வையாக பார்க்கறதுனால குடும்பங்கள் பிரியறதுக்கு உண்டான வேலையும் இந்த சனி பகவான் செய்வார் அவர் பார்வை பலத்தால். அதனால் குடும்பத்துக்குள்ளே எந்த சங்கடங்கள் இல்லாமல் சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் முடிவெடுத்துக்கணும். அவரோட 10வது பார்வையாக லக்னத்தோட 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் சிரத்தையோட பக்தியோட போயிட்டு இருக்கவங்க கூட இந்த காலகட்டத்தில் தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு 9 கூடிய பாக்யாதிபதியை வந்து உட்கார்ந்து பார்க்கறாரு. ஆனால் அவர் உட்கார்ற வீடு பாதகஸ்தானமாக இருந்து தான் பார்க்கறாரு. அது காலப்புருஷுக்கு 8ஆம் இடம் ஆயிடுச்சு. சனி பகவானும் கர்மாதிபதி ஆயிட்டார். அது மட்டும் இல்லாமல் கேது பகவானோட பார்வையும் இந்த இடத்துல இருக்கிறதுனால குலதெய்வத்தோட வழிபாடு நீங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக நீங்கள் செஞ்சே ஆகணும். ஆண் தெய்வமாக இருக்குது அப்படின்னா அமாவாசை வழிபாடும், பெண் தெய்வமாக இருக்குது அப்படின்னா பௌர்ணமியில் வழிபாடும் எடுத்துக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னொரு விஷயம் முக்கியமாக இந்த சனியோட கேதுவோட பார்வையும் காலபுருஷனுக்கு பன்னெண்டுக்கூடியவர் குரு பகவானுடைய பார்வையும் இருப்பதால் உங்கள் குலதெய்வ கோயில்கிட்ட இடுகாடுகள் இருக்குது அப்படின்னா லேட் நைட்டில் ட்ராவல் பண்ண தவிர்த்துக்கோங்க. இந்த காலகட்டம் அந்த வழியாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலில் நீங்கள் கடா வெட்டி பொங்கல் வச்சுருந்தாலோ கும்பாபிஷேகமே நீங்கள் பண்ணியிருந்தாலோ அதற்குண்டான பலன் இந்த ஒரு வருடம் கிடைக்காது. அதனால் குலதெய்வ கோயில் வழிபாடு எடுத்துட்டு வரீங்க அப்படின்னா வேறு மாற்று வழியில் வர்றதை இந்த ஒரு வருடம் கட்டாயப்படுத்திக்கோங்க. இப்போ ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் வருவோம். இந்த ராகு பகவான் உங்களோட 9ஆம் இடத்துல இருந்து 3வது பார்வையாக சுக்கிர பகவான் வீட்டை பார்ப்பது சிறப்பு. ஏன்னா லாபஸ்தானத்தை பார்க்கும்போது லாப நோக்கங்கள் உங்களுக்கு கைகூடும், எண்ணங்கள் ஈடேறும். அளவுக்கு மீறிய லாபம் வேண்டாம், தேவையான அளவுக்கு லாபம் வச்சு உங்களால் விற்க முடியும். அதுக்கு தாராளமாக இந்த குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 9 கூடிய கிரகம் லாபத்துக்கு வரப்போகிறார். அதனால் அது இன்னும் சிறப்பு. பார்க்கக்கூடிய பார்வை பலன்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவருடைய இன்னொரு பார்வை இருக்குது. இந்த பக்கம் ரிவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்தோட ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால மனைவியோட குடும்பம் வழியில் உங்கள் வாழ்க்கை துணை அந்த குடும்ப வழியில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. உங்கள் விசேஷமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மருத்துவ செலவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பங்களிப்புங்கிறது கட்டாயம் அங்கே கொடுக்கணும். வாழ்க்கை துணைநலத்தோட மனதுகள் பாதிக்கப்படாமல் உங்களோட கடமைகளை சிரத்தையோடும் நன்மைகளோடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து ஏழாவது பார்வையாக கேது பகவான் ராகு பகவான் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்குவாங்க. இங்கே 12ஆம் இடம் ஆயிடுச்சு, அங்கே 6ஆம் இடம் ஆயிடுச்சு. அதனால் லேட் நைட்டில் ட்ராவல் பண்ணுறத தவிர்த்துருங்க. ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் சரி, நைட்டு 9 மணிக்கு மேலே 2 வீலரோ 4 வீலரோ எடுக்காதீங்க. அதிகாலை 5 மணிக்கு மேலே நீங்கள் எங்கிருந்து வேணாலும் கிளம்பலாம். அது ரொம்ப இந்த ஒரு வருஷம் வந்து வழக்கப்படுத்திக்கோங்க. ஏன்னா கேது பகவானோட பார்வையும் இருக்கு இல்லையா? இந்த பக்கம் 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, இங்கே உங்கள் லக்னத்தை பார்க்குறாரு. இந்த 6 12 சொல்கிறது காலப்புருஷ அடிப்படையில் 6 12 இயங்கிட்டு இருக்கு. இந்த 8ஆம் இடமும் காலப்புருஷருக்கு 8ஆம் இடம் சொல்கிறதுங்க, சரிங்களா? ஏன்னா உங்கள் லக்னத்தை பொறுத்தளவுக்கு செவ்வாய் பகவானே வந்து யோகாதிபதி. செவ்வாய்னா முருகர்னு அர்த்தம். அந்த முருகரை நீங்கள் அதிகப்படியாக வழிபாடு எடுக்கிறது மிகவும் சிறப்பு. அப்போது திரிசதை பூஜை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நடக்கும். இந்த திரிசதை பூஜை என்னன்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் 300 மந்திரங்கள் சொல்லி அரளிப்பூவால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதே திரிசதை பூஜை. அந்த பூஜையை நீங்கள் செய்யறது அப்படிங்கிறது இந்த கடக லக்ன ராசிக்காரங்களுக்கு அதீதமான நன்மைகள் கொடுப்பார் இந்த காலகட்டத்தில். ஏன்னா குருவோட பார்வையும் இருக்குது, அதே போல் கேதுவோட பார்வையும் இருக்குது, சனி பகவானோட பார்வையும் இருக்குது. இந்த திரிசத பூஜைங்கும் போது ரொம்ப விசேஷமாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்த கட்டம் விநாயகர் அகவல் கேட்கறது, சஷ்டி கவசம் கேட்கறது, வேல் விருத்தம் பாராயணம் செய்கிறது, ஒரு வேல் நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை வழிபாடு செய்கிறது, ஒரு வேலோட படத்தை உங்கள் வண்டியில் ஸ்டிக்கர் ஒட்ட வைங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். வண்டி எப்போ எடுத்தாலும் வண்டியை தொடச்சி எடுத்துட்டு ஓம் வாகனாதிபதியே நமகன்னு சொல்லி நீங்கள் வண்டி எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. லேட் நைட்டில் மட்டும்தான் உங்களை ட்ராவல் வேண்டான்னு சொல்லியிருக்கேன். ஃபேமிலியோட எந்த இடத்துக்கு நீங்கள் போனாலும் ஏதாவது இடத்துல பிரேக் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தர்ப்ப சூழ்நிலை, நான் வண்டி எடுத்தாகணும், ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போய் ஆகணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் கிளம்பும்போது ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு கற்பூரம் ஒன்று வச்சு போகிற வழியில் விநாயகருக்கு அந்த கற்பூரத்தை காட்டி அந்த கற்பூரத்தை கீழே வச்சுட்டு ஒரு சூர தேங்காய் ஒன்று போட்டுட்டு நீங்கள் கிளம்புனீங்க அப்படின்னா தாக்கங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களிடம் வந்து அணுகாது. சனி பகவானுக்கு, குரு பகவானுக்கு, ராகு கேதுக்கள் எல்லாத்துக்கும் பார்த்தாச்சு. வழிபாடு முறையும் பார்த்தாச்சு. குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் சிரத்தையோடு எடுத்துக்கோங்க.
காலபுருஷுக்கு 8ஆம் இடமே வந்து உங்களுக்கு 5ஆம் இடமா வர்றதுனால பூர்வீக சொத்துல இந்த வாட்டி எந்த ஒரு தகராறுகளும் பிரச்சனைகளும் வேண்டாம். சுமூகமாக அதை உங்கள் வாங்க பைசல் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து வாங்கிக்கோங்க. அது வாழ்க்கை துணை பக்கமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பக்கமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா பாக்கியாதிபதி லாபத்துக்கு வராரு, அந்த இடத்த பார்க்குறாரு, உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்னங்க, பிரச்சனை கொடுத்து அது வாங்கி அது சுபமில்லாமல் போகிறதுக்கு நீங்கள் பிரச்சனையை விட்டு விலகி கொஞ்சம் விட்டு கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்கு மேல் சொத்துக்கள் நீங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா ஏதாவது கொஞ்சம் இடத்த விற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறது நல்ல விஷயம். நாளைக்கு சிம்ம ராசிக்குண்டான விளக்கத்தினை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது THIRUVARUL MEENAKSHI VENKATESAN. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க.